அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், குபேர வசியம் உண்டாக செய்ய வேண்டியது என்னவென்று பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் பொருளாதார நிலை மேன்மையாக இருந்தாலே பல்வேறு பிரச்சனைகள் சுமூகமாக தீர்ந்துவிடும் அல்லவா? ஏன் பல பிரச்சனைகள் உருவாகாமல் கூட இருக்கும். பணம் மட்டும் இருந்தால் பிரச்சனை ஏதும் வராதா என்று கேட்கலாம். பணம் இல்லாமல் பிரச்சனை வருமா வராதா என்பதை விட பணம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது என்பது மட்டுமே உண்மை. அத்தகைய பணவரவு தாராளமாக இருக்க வேண்டியமெனில் நமக்கு பணத்திற்கு அதிபதியான தெய்வங்களின் அனுகிரகம் நிச்சயமாக தேவை. அதில் மகாலட்சுமி தாயார், குபேரர் போன்றவை முக்கியமானவர்கள். இப்போது ஆன்மீகம் குறித்த இந்த பதிவின் மூலம் குபேரர் நம் வீட்டில் நிரந்தரமாக தங்கி பணமழை பொழிய என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். குபேர வசியம் உண்டாக வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் கிடைக்க நாம் சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும். அதேபோல் குபேரர் நம் வீட்டில் தங்கவும் சில வழிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதை பற்றி தான் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். குபேர வசியம் உண்டாக வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் கிடைக்க நாம் சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும். அதேபோல் குபேரர் நம் வீட்டில் தங்கவும் சில வழிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதை பற்றி தான் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவதாக குபேரின் படம் நம் பூஜை அறையில் கட்டாயமாக இருக்க வேண்டும். அடுத்து குபேராய நமக, ரஷாய ராஜாய நமக என்ற மந்திரத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது குபேராய நமக, யக்ஷாய ராஜாய நமக என்ற மந்திரத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபித்து கொண்டே இருங்கள். இத்துடன் இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு எளிய வழிபாட்டு முறையும் நாம் செய்ய வேண்டும். ஒரு தாம்பூலம் தட்டில் சில்லறை காசுகளை நிரப்பிக் கொள்ளுங்கள். அதன் மேல் வெற்றிலை பாக்கு அல்லது வெறும் வெற்றிலை கூட வைக்கலாம். இப்போது கையில் நல்ல மனம் மிக்க சுத்தமான குங்குமத்தை எடுத்து கொண்டு ஓம் யக்ஷராஜாய நமக என்ற மந்திரத்தை ஐம்பத்தி நான்கு முறை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த முறையில் தினமும் கூட அர்ச்சனை செய்யலாம். தினமும் செய்ய முடியாதவர்கள் வியாழன் வெள்ளி போன்ற நாட்களில் செய்வதை பழக்கப்படுத்தி கொள்ளுங்கள். பூஜை செய்த இந்த குங்குமத்தை தினமும் நெற்றியில் இட்டு கொள்ளுங்கள். காலையில் எழுந்து வீட்டின் கதவை திறக்கும் பொழுது குபேரரை நினைத்து கொண்டு குபேரனின் இந்திர மந்திரத்தை சொல்லி திறந்தால் குபேரர் வசியம் உண்டாகும். அத்துடன் நிலைவாசலில் இருந்து குபேர தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு இரண்டு குபேர விளக்கை வைத்து நெய் ஊற்றி மஞ்சள் தீ நிற திரியை போட்டு குபேரரை நினைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை நிதமும் நெய் ஊற்றி ஏற்ற முடியவில்லை என்றாலும் வியாழன் வெள்ளி போன்ற முக்கியமான நாட்களில் ஏற்றுங்கள். வீட்டில் குபேர சம்பத்து நிச்சயம் உண்டாகும். குபேர சம்பத்து நமக்கு கிடைக்கவிட்டாலே தாயாரின் அனுகிரகமும் வந்துவிடும். இந்த இரண்டு பேரில் அனுகிரகம் ஒருவருக்கு இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் சுபிக்ஷமாக நல்ல பண வரவுடன் ஆனந்தமாக வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. குபேர வசியம் ஆக்கக்கூடிய இந்த வழிபாட்டு முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையுடன் செய்து பலன் பெறுங்கள். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.